இல்லற இயல் அதிகாரம் 6. வாழ்க்கைத் துணைநலம். சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. பொருள் விளக்கம். பெண்களை எப்போதும் காவல் வைத்து காப்பாற்ற முடியாது. அவர்கள் நற்பண்புகளின் மூலமாகவும் தாம் பெற்ற அறிவின் மூலமாகவும் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பெண்கள் தங்களுக்கு வரும் ஆபத்துகளிலிருந்து தங்களை அவர்களாகவே காத்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் காவல் காத்து தங்களை காப்பாற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது. பெண்கள் தம்முடைய அறிவினாலேயும் நற்பண்புகளினாலும் தமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் தக்க பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதற்காகவே Valluva Perunthaka இக்குறளை இயற்றியுள்ளார். மேலும் பெண்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக மற்றவர்களை நம்பி இருக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரி ஆபத்துக்கள் வரும் என்பதை யாரும் அறியவோ கணிக்கவோ முடியாது. எனவே பெண்கள் தாம் பெற்ற அறிவை கொண்டும் நற்பண்புகள் மூலமாகவும் தங்களுக்கு எந்த மாதிரியான ஆபத்துக்கள் நேரிடலாம், அதிலிருந்து எவ்வாறு தம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவின் மூலமாகவும் நற்பண்புகள் மூலமாகவும் தெரிந்து தம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று Valluva Perunthaka இக்குறளில் விளக்கியுள்ளார்கள். மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பிற்காக காவல் தருகிறோம் என்று கூறிக்கொண்டு அவர்களை அடிமைத்தனமாக நடத்தக்கூடாது என்பதையும் இக்குறளின் மூலமாக Valluva Perunthaka விளக்கியுள்ளார்கள். இக்குறளின் மூலமாக Valluva Perunthaka அவர்கள் பெண்களின் கல்வி அறிவின் முக்கியத்துவத்தையும் அவர்களுக்கு இருக்க வேண்டிய முன்னெச்சரிக்கையை பற்றியும், மேலும் பெண் அடிமைத்தனத்தை கைவிட வேண்டும், பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராகவும் கருத்துக்களை இக்குறளின் மூலமாக விளக்கியுள்ளார்கள். பெண்களுக்கு கல்வி அறிவையும் பாதுகாப்பையும் கொடுப்பது இச்சமூகத்தின் தலையாய கடமையாகும்.